கலர் இல்லையே.
4 குஞ்சு 5000 கூட விலையே உனக்கு வேணும், அதிகமெல்லாம் சொல்ல. 4 குஞ்சு 5000.
ரோடு தான் இது. ஒன்னே உங்ககிட்ட 5000 விற்காண்டி யாரு மீசைய வச்சிருந்தா.
தலைவர் என்ன தெளிவாக கூட.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to Ajithway YouTube channel. So இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். ஸோ டிஸ்பிளே தெரியிற நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் நம்பரு. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களால் சேவல் விற்கணும்னு நினச்சிங்கனாலும் கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கணும்னு நினச்சாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் இந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் வந்து அணுகலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி சந்தையில் தான் நீங்கள் வந்திருக்கோம். ஸோ போச்சம்பள்ளி வார சந்தை. ஸோ இந்த சந்தையை பற்றி சொல்லணும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5 மணிலேருந்தே வந்து மொத்த சந்தையும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி இது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் விளைவிக்கின்ற பொருட்கள், பருப்பு தானியங்கள், அந்த இரும்பு பொருட்கள், இரும்பு கைவண்ண பொருட்கள் எல்லாமே வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஹோல்சேல் மெயினாக பார்க்க சொன்னால் ஹோல்சேலில் விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க, தரமான பொருட்களாகவும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே சேவல் சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சேவல் சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி விட்றோம் டிஸ்கிரிப்ஷனில். தேவைப்படுறவங்க போய் நேராக விசிட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி பேருந்து நிலையம் ஆப்போசிட்லேயே வந்து ரோட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ஸுக்கு வந்து சந்தை வந்து கூடுது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல வந்து பண்ணைக்கோழியும் கிடைக்குது, நாட்டுக்கோழி கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கட்டமூக்கு, பெருவிடை சேவல், சண்டை சேவலுங்க, கிளிமூக்கு. ஸோ இது எல்லா வகையான கோழியுமே வருது. விற்பனை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் விற்பனை கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ வர்ற வியாபாரிங்க விற்பனைக்காக எடுத்து வர கோழிங்களை விற்றுட்டு தான் போகிறாங்க. ஸோ அந்தளவுக்கு விற்பனை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஸோ தாராளமாக வந்து இந்த சந்தையில் நீங்கள் வந்து எடுத்து வந்து உங்கள் பொருட்களை விற்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் கேஜி வந்து நார்மல் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா பியூர் நாட்டுக்கோழி உங்களுக்கு வந்து 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது கேஜி. அந்த எல்லோ கலர் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். எல்லோ வந்து ஹையஸ்ட்டாக வந்து 550க்கு வந்து அன்றைக்கி மார்க்கெட்டில் விலை போச்சு. So yellow colour skin. So இந்த வகையில் தான் வந்து ரேஞ்சில் தான் ரேட்டு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ நாட்டுக்கோழி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பண்ணைக்கோழி பொறுத்த வரைக்கும் 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பண்ணைக்கோழி கேஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 250, 220லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஸோ கிளிமூக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா சேவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3000 மேலே தான் வந்து ஸ்டார்டிங்கே இருக்குது. சேவல் பெரிய சேவல். சண்டை சேவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2500 ரூபா, 2000 ரூபாயிலேருந்து வந்து விற்பனைக்கு இருக்குது.
ஸோ சிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேர், அதாச்சும் 2 சிக்ஸு வந்து ஒரு பொட்டை ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2800 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. அதாச்சும் 3000 to 4000 இந்த ரேஞ்சில் தான் வந்து விற்பனை ஆகிட்டுருக்குது கிளிமுக்கு கட்டமுக்கு சிக்ஸுங்க. ஸோ கலரை பொறுத்த வரைக்கும் ரேட் ஏறும். பியூர் ஒயிட்னா உங்களுக்கு வந்து 5000 கிட்ட வந்து ரேட் விற்பனை ஆகிட்டுருக்குது இன்னி நிலவர மார்க்கெட்டில். ஸோ அருமையான சேவலுங்க வந்து நல்லாவே வந்துட்டுருக்குது. நல்லா வெளிமேய்ச்சல் சேவலுங்க வந்துட்டுருக்குது. பண்ண முறையில் வளர்த்துட்டு எடுத்து வரவங்கள எல்லாருமே வெளிமேய்ச்சல் விவசாயிங்க தான். ஸோ 1 2 தான் வந்து எடுத்து வராங்க, பல்காக எதுவும் எடுத்து வரல. ஸோ இவங்க மூலிமா நீங்கள் வந்து தரமான சேவலை வாங்கிக்கலாம். நிறைய வியாபாரிங்க வராங்க. ஸோ இதுதான் வந்து போச்சம்பள்ளி மார்க்கெட்டோட விலை நிலவரம் மற்றும் இதோட முழு விவரமும். ஸோ வேறு ஏதாச்சும் நீங்கள் விவரம் தேவைன்னா கீழே கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். ஸோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கலன்னா உங்களுக்கு வந்து சேவல் விற்கிறதா இருந்தாலும் சரி வாங்குறதா இருந்தாலும் சரி இந்த நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து அணுகலாம். ஸோ நன்றி, வணக்கம்.
200 ரூபாய் கொடு.
நீ தான் திருப்பி 200 கேட்டுக்கிறேன் தலையில. ஏன் கணக்கு
கோழி காசு கொடு.
இப்படி என்ன பார்த்து கொடுக்குறா? நீ கம்முனு எத்தனை அடிக்குதா? 3 தான்.